தனி கட்சி எப்போது? அண்ணாமலை கொடுத்த பதில். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் அண்ணாமலை தலைவராக இருந்தபோது மிகப்பெரிய ஆளுமையுடன் திகழ்ந்தார். குறிப்பாக திமுகவுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுத்து வந்தார். ஆனால் நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்த பிறகு தமிழ்நாட்டில் பாஜக இருப்பதே தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக தமிழக பாஜகவினர் தற்போது சோர்ந்து விட்டார்கள். மீண்டும் அண்ணாமலையை தலைவர் பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்று டெல்லிக்கு கோரிக்கைகள் வைத்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் தற்போது அண்ணாமலைக்கு கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மறுபடியும் பரபரப்பை ஏற்படுத்த தொடங்கியிருக்கிறார் அண்ணாமலை. மேலும் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவரது செயல்பாடுகள் பாஜகவினருக்கு பிடிக்கவில்லை. அவரை தலைவராக வைத்திருந்தால் தமிழ்நாட்டில் பாஜகவே இல்லாமல் போய்விடும் என்று டெல்லிக்கு பலரும் தகவல் கொடுத்து வருகிறார்கள். இப்படியான நிலையில்தான் தற்போது அண்ணாமலை பாஜக கூட்டணிக்கு முக்கிய கட்சிகளை கொண்டு வரும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் சமீப காலமாக அண்ணாமலை விரைவில் தனி கட்சி தொடங்கப் போவதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த அவரிடத்தில் நீங்கள் தனி கட்சி தொடங்கப் போவதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகிறதே, அது உண்மையா என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அண்ணாமலை தனி கட்சி தொடங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்வேன் என்று கூறிவிட்டு சென்றார். அந்த வகையில் நான் தனி கட்சி தொடங்கப் போவதில்லை என்று அண்ணாமலை கூறவில்லை, தொடங்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அண்ணாமலை இப்படி ஒரு பதிலை கொடுத்தது தனக்கு எதிர்காலத்தில் பாஜகவில் எதிர்பார்த்த முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் தனி கட்சி தொடங்குவார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, டாஸ்மாக்கை தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன மணல் கொள்ளை விவகாரம். உயர்நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன அதிர்ச்சி தீர்ப்பு. தமிழ்நாட்டில் மணல் குவாரிகளில் ஏகப்பட்ட முறைகேடு நடப்பதாகவும் வரம்பு மீறி மணல் அள்ளி விற்பனை செய்து கோடிக்கணக்கில் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இதையடுத்து அமலாக்கத்துறை களமிறங்கி மணல் குவாரி அதிபர்களின் வீடுகளில் அதிரடி சோதனை நடத்தியது. அவர்களின் சொத்துக்களையும் முடக்கியது. அதோடு இந்த மணல் கொள்ளை விவகாரத்தில் தஞ்சாவூர், திருச்சி, வேலூர், கரூர், அரியலூர் மாவட்ட ஆட்சியர்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. ஆனால் தமிழக அரசு இந்த விசாரணையை நடத்திவிடக்கூடாது என்று மாவட்ட உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மாவட்ட ஆட்சியர்களை விசாரிப்பதற்கு தடை போட்டார்கள். ஆனால் அதை அடுத்து அமலாக்கத்துறையும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. அப்போது அங்குள்ள நீதிபதிகள் மணல் குவாரியில் முறைகேடு நடந்திருப்பதாக ஆவணங்கள் கிடைத்திருப்பதால் அந்த மாவட்டம் சம்பந்தப்பட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை விசாரணை அழைக்கும் போது ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தார்கள்.
இதையடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் விசாரணைக்கு ஆஜரானார்கள். அப்போது இந்த மணல் கொள்ளை புகாரில் இரண்டு முக்கிய அதிகாரிகள் மட்டுமின்றி திமுகவுக்கும் தொடர்பு இருப்பதாக பல அதிர்ச்சி தகவல்களை கொடுத்தார்கள். ஆனால் அதையடுத்து இந்த விசாரணை தொடர்ந்தால் தாங்கள் சிக்கிக் கொள்வோம் என்று சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை தடை சட்டத்தில் கனிம வள சட்டம் சேர்க்கப்படாத நிலையில் மணல் குவாரி அதிபர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து சட்டவிரோதம் என்று மணல் குவாரி அதிபர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அதையடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் மணல் குவாரிகள் அமலாக்கத்துறை விசாரணை வரம்புக்குள் இல்லை என்று சொல்லி மணல் குவாரி அதிபர்களுக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய உத்தரவிட்டார்கள். இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது அமலாக்கத்துறை. இந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபங்கர் தத்தா, அகஸ்டின் ஜார்ஜ் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் தலையிட்டு நாங்கள் வேறு உத்தரவு பிறப்பிக்க விரும்பவில்லை, அதற்கான அவசியமும் இந்த வழக்கில் இல்லை என்று சொல்லி அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்துள்ளார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தை தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் இந்த விவகாரத்தில் இப்படி திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லி இருப்பது கடுமையான விவாதங்களையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் மிகப்பெரிய ஊழல் நடப்பது வெட்ட வெளிச்சமான விஷயம். அதிலும் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தபோது கரூர் கம்பெனி மூலம் தமிழ்நாடு முழுக்க போலி பார்கள் திறந்தார்கள். அதில் போலியான மதுபானங்களையும் விற்பனை செய்தார்கள். அப்படி போலி மதுபானங்கள் விற்பனை செய்த வகையில் திமுக குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய தொகை மாதந்தோறும் போய்க் கொண்டிருந்தது. இது குறித்த தகவலையும் செந்தில் பாலாஜியின் தம்பி வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டின் போது வெளியிடப்பட்டது. மேலும் டாஸ்மாக் அலுவலகத்தில் சோதனை செய்த போதும் ஆயிரம் கோடி ஊழல் நடத்திருப்பதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை கண்டுபிடித்தார்கள். இதன் காரணமாக டாஸ்மாக் உயரதிகாரிகளுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தியது. ஆனால் திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடைபெறவில்லை, அதனால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்று தடை போட்டார்கள். அதே போலதான் இப்போது மணல் குவாரியில் மிகப்பெரிய அளவில் சட்டத்துக்கு புறம்பாக விதிகளை மீறி மணல் கொள்ளை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இது சம்பந்தமாக அமலாக்கத்துறையிடம் விளக்கம் கொடுத்த மாவட்ட ஆட்சியர்களும் இதையெல்லாம் எங்களை மீறி நடக்கிறது, அதோடு நாங்களே அமைச்சர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் எங்களால் சட்டவிரோத மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்த முடியவில்லை என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இப்போது மணல் கொள்ளை விவகாரம் இல்லை என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தைப் போலவே உச்சநீதிமன்றமும் திமுக அரசுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லி இருப்பது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் டாஸ்மாக் மணல் குவாரியில் ஏகப்பட்ட ஊழல் நடக்கிறது என்பதை அந்தந்த பகுதி பொதுமக்களே குற்றம் சாட்டுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதை தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபடாமல் இப்படி திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை நீதிமன்றங்கள் சொல்வது உச்ச நீதிமன்றமும் ஊழலுக்கு துணை போவது போல் உள்ளது. நீதிமன்றங்களின் இந்த பொறுப்பற்ற செயல்தான் நாட்டில் பல சட்ட விரோத செயல்கள் நடைபெறுவதற்கு காரணமாகவும் அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே நீதிமன்றத்திற்கு இந்த விஷயத்தில் பொறுப்பு இருந்தால் மணல் குவாரியில் நடைபெற்ற ஊழலுக்கு தடை போட்டு இருக்க வேண்டும். ஆனால் இவர்களோ மணல் கொள்ளையை தடுப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரமில்லை என்று சொல்லி நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் கொள்ளையடித்துக் கொள்ளலாம் என்பது போலவே தீர்ப்பளித்து இருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது.
அடுத்த செய்தி, விஜய்க்கு எதிரான பிரச்சாரம். சீமானிடம் நூறு கோடி டீல் போட்ட udhayanithi. தற்போது அதிமுக பாஜக கட்சிகள் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டுள்ள நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தி வரும் பிரச்சாரங்களில் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் விஜய். வாரிசு அரசியல் மட்டுமின்றி திமுக மிகப்பெரிய ஊழல் செய்து வருவதாகவும் பட்டியல் போட்டு கூறி வருகிறார். அதோடு திமுகவுக்கு நேரடி எதிரியே தமிழக வெற்றிக் கழகம்தான் என்றும் பிரச்சாரம் செய்கிறார் விஜய். ஆனால் மு க ஸ்டாலினோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுக தமிழக வெற்றிக் கழகம் என்று மாறிவிடக் கூடாது என்று நினைக்கிறார். அதன் காரணமாக விஜயை எப்படியாவது seeman பக்கம் திருப்பிவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளில் அவர் ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக seeman முட்டு சந்துகளில் மீட்டிங் போட்டபடி ஒவ்வொரு தலைவர்களையும் விமர்சிப்பதையே தனது அரசியலாக வைத்திருக்கிறார். அதிலும் விஜயை பொறுத்தவரை அரசியல் கட்சி தொடங்கினால் தன்னுடன் கூட்டணி வைப்பார் என்று எதிர்பார்த்தார். அதனால்தான் விஜய் அரசியலுக்கு வருவது வரை அவரை தம்பி தம்பி என்று சொல்லி வந்த seeman இப்போது தன்னை அவர் சீண்டவில்லை என்றதும் விஜயை அவதூறாக பேசத் தொடங்கிவிட்டார். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யும் விஜயை திசை திருப்ப வேண்டும் என்று சொல்லி சீமானை அழைத்து நூறு கோடி ரூபாய் டீல் போட்டுள்ளாராம் udhayanithi. குறிப்பாக திமுகவை நேரடியாக எதிர்க்கும் விஜய் இனிமேல் உங்கள் பக்கம் திரும்ப வேண்டும், அதற்கான அனைத்து அரசியலையும் செய்யுங்கள் என்று கூறியுள்ளாராம். அதனால் தான் சமீப காலமாக மீடியாக்களை சந்திக்கும் போதெல்லாம் விஜய் குறித்து பேசி வருகிறார் seeman. தனக்கு எதிராக அவர் பேச வேண்டும், அதன் பிறகு இந்த அரசியலை அவருக்கும் தனக்குமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார் seeman. என்றாலும் விஜய் தரப்பு இந்த விஷயத்தில் உஷாராக இருக்கிறது. seeman தங்களது அரசியல் எதிரியே இல்லை, திமுக தான் தங்களது எதிரி என்பது போலவே அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ் தேசிய அரசியல் என்று சொல்லிக்கொண்டு இரண்டு திராவிட கட்சிகளிடமும் பேரம் பேசியபடி இந்த நாம் தமிழர் கட்சியில் seeman அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இது குறித்த தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் வெளியாகி கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது.
மாம்பழம் சின்னம் அன்புமணிக்கு கிடைத்தது குறித்து தகவல் வெளியிட்ட டாக்டர் ராமதாஸ். தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்து வருகிறது. இரண்டு பேருமே தனித்தனியே பொதுக்குழு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்துகிறார்கள். குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்தே நீக்கினார். ஆனால் அதையடுத்து அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழம் சின்னத்தையும் தனக்குத்தான் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருப்பதாக சொல்லி தனது வழக்கறிஞர் மூலம் அறிவித்தார். இது டாக்டர் ராமதாஸ் தரப்புக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்த டாக்டர் ராமதாஸ் கூறும்போது, பாட்டாளி மக்கள் கட்சியின் மொத்த நிர்வாகிகளும் என் பக்கம்தான் உள்ளார்கள். ஆனால் ஒரு கும்பல் அந்த கட்சி என்னிடமிருந்து அபகரிக்க திட்டம் போடுகிறது என்று கூறினார். அப்போது அவரிடத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் அன்புமணி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதாக கூறப்படுகிறதே என்று ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்கு டாக்டர் ராமதாஸ், அவர்கள் ஜப்பான், தென்கொரியா, மொரிசியஸ் போன்ற நாடுகளில் கூட போட்டியிடுவார்கள் என்று கிண்டலாக பதில் கொடுத்தார். ஆனால் இப்படி ஒரு கேள்வியை என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று தனக்கு நெருக்கமான ஒரு ஊடக நிருபரிடத்தில் முன்கூட்டியே சொல்லிவிட்டு அதற்கு டாக்டர் ராமதாஸ் பதில் கொடுத்திருப்பதாக ஊடக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.